வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன்.
சன் டிவி சீரியல்களில் லீட் ரோலில் நடித்தது மூலிமா ரொம்பவும் பிரபலமான ஜோடி தான் aryan srithika ஜோடி. aryan srithika ஜோடிக்கு திருமணமாகி சில ஆண்டுகள் ஆன நிலையில் இவங்களோட வளைகாப்பையுமே கிராண்டாக இவங்களோட ஃபேமிலி நடத்தினாங்க. அதில் பல பிரபலங்களுமே நேரில் வந்து வாழ்த்துக்கள் சொன்னாங்க. இந்த நிலையில் aryan srithika ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போது தங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கிறத அஃபீஷியலாக தன்னோட சோசியல் மீடியாவில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. srithika aryan இருவரும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எங்கள் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சந்தோஷமான நாள் இதுதான், ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது, உங்களோட பிளெஸ்ஸிங்கும் தேவைன்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. இதை பார்த்த பல பிரபலங்களுமே தங்களோட சமூக வலைதளங்கள் மூலமாக srithika aryan ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. இதே போல் அவங்களோட ரசிகர்களும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் srithika aryan ஜோடிக்கு எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்களும் srithika aryan இருவருக்குமே உங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிருங்க.